இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் Sammil. அதாவது இஸ்லாமிய சமூகமும் ஜாஹிலிய சமூகங்களும் என்ற தலைப்பில் ஏற்கனவே 4 பாகங்கள் நான் காணொளிகள் பேசியிருக்கிறேன். அந்த காணொளிகளை பார்க்காதவர்கள் நிச்சயம் பாருங்கள். அதனுடைய லிங்க்ஸை வந்து கமெண்ட்ஸிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுத்திருக்கிறேன். முதல் பாகத்திலிருந்தே 4 பாகங்களையும் வரிசையாக பாருங்கள். ஸோ அந்த தலைப்பின் அடுத்த பாகம்தான் இந்த பாகம், 5ஆம் பாகம். இதனுடைய தலைப்பும் இஸ்லாமிய சமூகமும் ஜாஹிலிய சமூகங்களும். சரிங்களா? கேள்வி: ஜாஹிலிய சமூகம் என்றால் என்ன? நம் காலகட்டத்தில் ஜாஹிலிய சமூகங்கள் இருக்கின்றனவா? ஆமாம், இப்போ சுருக்கமாக சொல்றதா இருந்தா, அதாவது முஸ்லீம் சமூகம் அல்லாத மற்ற சமூகங்கள் வந்து எல்லாமே ஜாஹிலிய சமூகம்தான் அப்படின்னு சுருக்கமாக ஒரு வார்த்தையில சொல்லலாம். அதாவது இந்த விஷயத்தை வந்து இன்னும் தெளிவாக நம்ம வந்து வரையறுத்து சொல்லணும் அப்படின்னா இப்படி சொல்லலாம். அதாவது அடிபணிதலை, கீழ்ப்படிதலை வந்து அல்லாவுக்கு மட்டுமே உரித்தாக்காத ஒவ்வொரு சமூகமும் வந்து ஜாஹிலிய சமூகம்தான். புரியுதுங்களா? ஸோ அந்த அடிபணிதல், அந்த கீழ்ப்படிதல் வந்து கண்ணோட்ட வடிவிலும் இருக்கலாம், அதாவது பெர்ஸ்பெக்டிவின் அடிப்படையிலும் இருக்கலாம், சித்தாந்த ரீதியாகவும் இருக்கலாம், ஐடியாலஜிக்கலாகவும் இருக்கலாம், சடங்கு சம்பிரதாய ரீதியில் வழிபாடுகளின் வடிவிலும் இருக்கலாம், சட்டங்களை உருவி பெறுவதன் வடிவிலும் இருக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ இந்த ஒரு வரையறையை கொண்டு நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இன்றைய உலகில் நிலை பெற்றிருக்கக்கூடிய சமூகங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஜாஹிலிய சமூகங்கள் தான். புரியுதுங்களா? உதாரணத்திற்கு நம்ம வந்து ஒவ்வொரு சமூகமாக வந்து நம்ம பார்ப்போம். அதாவது நம்ம காலகட்டத்தில் நமக்கு மத்தியில் வந்து நிலை பெற்றிருக்கக்கூடிய சமூகத்தில் வந்து இப்போ முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொன்னால் சித்தாந்த பூர்வமாக கம்யூனிச சித்தாந்தத்தை எடுத்துக்கொள்ளலாம். கம்யூனிச சித்தாந்தம், அந்த கம்யூனிச சித்தாந்தத்தால் வழி நடத்தப்படக்கூடிய கம்யூனிச சமூகம். இப்போ இந்த கம்யூனிச சித்தாந்தத்தை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டா சுருக்கமா, அதாவது இஸ்லாத்தை பொறுத்தவரை மூட நம்பிக்கைகளுக்கு இடமில்லை. இஸ்லாம் வந்து மூட நம்பிக்கைகளை கடுமையாக எதிர்க்கிறது, மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான திசையில் வந்து செல்கிறது. அப்போ மூட நம்பிக்கைகளை வந்து பலவாறா வந்து நம்ம வந்து வரையறுக்கலாம். அதாவது வெவ்வேறு விதமாக வந்து மூட நம்பிக்கைகளை வந்து நம்ம டிஃபைன் பண்ணலாம். ஸோ அதில் ஒரு டெஃபினிஷன் என்ன அப்படின்னா, அதாவது பகுத்தறிவு பூர்வமான சித்தாந்தம், முற்போக்கான சித்தாந்தம், அறிவுபூர்வமான சித்தாந்தம், எதையும் அறிவுபூர்வமாக அலசி ஆராய்ந்து பதில்களை தரக்கூடிய சித்தாந்தமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த சித்தாந்தத்திடம் கேள்விகளுக்கு வந்து விடை இருக்க வேண்டும். சரிங்களா? அப்ப கேள்விகளுக்கு அறிவுபூர்வமான, ஆய்வுபூர்வமான, ஆதாரபூர்வமான பதில்கள் வந்து அந்த சித்தாந்தத்திடம் வந்து இருக்க வேண்டும். சரிங்களா? அப்ப அந்த சித்தாந்தத்திடம் கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் நம்ம வந்து சில கேள்விகளை முன்வைக்கும் பொழுது அந்த கேள்விகளுக்கு தட்டையாக இயற்கை, அதாவது இயற்கை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி அந்த கேள்விகளையே அப்படி பூசி மெழுகக்கூடிய, மூடி மறைக்கக்கூடிய அல்லது வந்து கடந்து செல்லக்கூடிய சமூகமாக இருக்கக்கூடிய பட்சத்துல இப்ப நம்ம இயற்கை அப்படிங்கிற வார்த்தை இந்த இடத்துல நம்ம எதற்கு பயன்படுத்துறோம் அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம வந்து கம்யூனிச சித்தாந்தத்தை பற்றியும், அதாவது பொருள் முதல்வாத மெட்டீரியலிஸ்டிக் ஐடியாலஜி, உலகம் சார்ந்த இந்த ஐடியாலஜி, சடவாத பொருள் முதல்வாத ஐடியாலஜி, அதாவது சித்தாந்தத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். கம்யூனிச சித்தாந்தமும் ஒரு பொருள் முதல்வாத சித்தாந்தம் தான். அப்போ அந்த இயற்கை அப்படிங்கிற ஒரு பதிலைத்தான் இவர்கள் வந்து விடை இல்லாத, விடை தெரியாத அல்லது சில விடைகளை கடந்து செல்வதற்காக இவர்கள் முன்வைக்கக்கூடிய அந்த பதில்தான் வந்து இயற்கை அப்படின்னு. சரிங்களா? அப்ப நம்மளை பொறுத்தவரை எப்படி இவர்கள் வந்து கேள்விகளுக்கு பதில் தெரியாத விஷயத்திற்கு கருத்து முதல்வாதிகள் வந்து கடவுள் அப்படிங்கிற ஒரு பதிலை சொல்லி கடந்து செல்கிறார்களோ, அதை எப்படி இவர்கள் வந்து, அதாவது கம்யூனிஸ்டுகள், மார்க்சியர்கள் வந்து மூட நம்பிக்கை என்று சொல்கிறார்களோ, அதுபோல் அதைவிட மிகப்பெரிய மூட நம்பிக்கையாக எது இருக்கிறது என்றால், நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்கும் பொழுது அந்த கேள்விக்கு வந்து பதில் தெரியவில்லை என்றால், அல்லது பதிலை அவர்களால் கண்டடைய முடியவில்லை என்றால், அதாவது வரையறுக்கப்பட்ட குறுகிய வட்டத்துக்குட்பட்ட மனித அறிவால் அந்த பதிலை வந்து கண்டடைய முடியாத பட்சத்தில் தட்டையாக இயற்கை என்று கடந்து செல்கிறார்கள் அல்லவா? இயற்கை என்று பதிலளித்து விட்டு கடந்து செல்கிறார்கள், அல்லது ஏதோ ஒன்றை கூறி பூசி மெழுகி கடந்து செல்கிறார்கள் அல்லவா? ஸோ இதை வந்து கருத்து முதல்வாதத்தை விட மிகப்பெரிய மூடநம்பிக்கையாக, பொருள் முதல்வாதத்தின் மூடநம்பிக்கையாக, கம்யூனிசத்தின் மார்க்சியத்தின் மூடநம்பிக்கையாக நாம் பார்க்கிறோம். சரிங்களா? இப்போ உதாரணத்திற்கு வந்து நம்ம கேட்கிறோம், மனிதன் வந்து எங்கிருந்து வந்தான், அதாவது எப்படி படைக்கப்பட்டான். நம்ம வந்து நம்ம படைக்கப்பட்டதை கேட்கல, அதாவது நம்மளுடைய காலத்துல நம்ம வந்து பிறக்கிறத பத்தி கேட்கல. அதாவது முதல் மனிதன் வந்து எப்படியும் ஒரு மனிதன் வந்து உருவாகி இருக்க வேண்டும். ஸோ அப்ப அந்த மனிதன் வந்து எப்படி படைக்கப்பட்டான் அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறோம். எதிலிருந்து படைக்கப்பட்டான் அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறோம். இப்ப வந்து குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் அல்லது விலங்கிலிருந்து மனிதன் வந்து பரிணமித்து உருவாகி இருக்கிறான் அப்படிங்கிற வாதம்லாம் வந்து இப்ப ஒப்சலீட் ஆயிட்டு, ஏன்னா அதாவது வழக்கொழிந்து போய்விட்டது. ஏன்னா அந்த டார்வின்ஸ் தியரி ஆஃப் எவல்யூஷன், அதாவது டார்வினுடைய பரிணாம கோட்பாட்டை மறுதளிக்கக்கூடிய அவர்கள் நம்பக்கூடிய விஞ்ஞான பூர்வமான விஞ்ஞான ஆய்வேடுகளை, அதாவது சயின்டிபிக் தீசிஸே வந்து வந்தாச்சு. டார்வின்ஸ் தியரியை மறுதளிக்கக்கூடிய, அதாவது குரங்கிலிருந்து மனிதன் படைக்கப்பட்டான் அப்படிங்கிற கோட்பாட்டை மறுதளிக்கக்கூடிய தீசிஸ்லாம் வந்தாச்சு. ஸோ அப்போ நம்ம கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, மனிதன் எப்படி படைக்கப்பட்டான் அப்படிங்கிற, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். அப்போ மனிதன் வந்து இவர்கள் சொல்வது போல் மிருகத்திலிருந்து பரிணமித்து வந்தான் என்றால் அந்த மிருகம் எவ்வாறு படைக்கப்பட்டது? ஒரு உதாரணத்திற்கு நம்ம அந்த கோட்பாட்டை நம்பல, அந்த கோட்பாடு பொய்யும் கூட. So even if we give the benefit of the doubt and ask them this question, அதாவது அவர்கள்ட்டே நம்ம வந்து சந்தேகத்திற்கான அனுகூலத்தை கொடுத்து இந்த கேள்வியை கேட்டால், ஸோ ஓகே, அப்போ மிருகத்திலிருந்து மனிதன் வந்தான் என்றால் அந்த பர்டிகுலர் மிருகத்திற்கு உயிர் கொடுத்தது யார், எப்படி அந்த முதல் மிருகம் வந்து படைக்கப்பட்டது அப்படின்னா இந்த கேள்விக்கு வந்து பதில் இல்லை. சரிங்களா? ஸோ அப்போ மனிதன் எவ்வாறு படைக்கப்பட்டான், எங்கிருந்து வந்தான், யார் படைத்தது, எங்கு செல்லவிருக்கிறான், அவன் மரணித்த பிறகு என்ன நடக்கும், எப்படி உயிர் வந்து உடலிலிருந்து பிரிகிறது, எங்கு செல்ல இருக்கிறான், அவனுடைய எதிர்காலம் என்ன, எதிர்காலத்தை பற்றிய கேள்விக்கான பதில் என்ன? சரிங்களா? அப்போ ஏன் வந்து ஒரு 80 ஆண்டு காலம், 90 ஆண்டு காலம், 100 ஆண்டு காலம் மனிதன் வந்து இந்த உலகத்தில் வாழ வேண்டும்? அப்ப இந்த உலகத்திற்கு மனிதன் வந்ததற்கான நோக்கங்கள் என்ன? இந்த உலகத்துல வந்து எல்லாரும் வந்து சரிசமமாக படைக்கப்படவில்லை. அதாவது இந்த உலகத்தினுடைய, அதாவது மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டினுடைய, அதாவது இந்த பொருள் முதல்வாத உலகத்தினுடைய உலக அளவீடுகளின்படி சிலர் வெள்ளையாக இருக்கிறார்கள், கருப்பாக இருக்கிறார்கள், சிலர் ஏழையாக இருக்கிறார்கள், பணக்காரராக இருக்கிறார்கள், சிலர் சோகால்டு மேற்கத்திய சமூகத்தில் வந்து பிறந்து வளர்கிறார்கள், சிலர் வந்து உலகாயுத ரீதியில் சமூக பொருளாதார ரீதியில் பின்தங்கிய சமூகத்தில் பிறந்து வளர்கிறார்கள். சோ இது எதுவுமே அந்த மனிதர் வந்து தீர்மானிப்பது அல்ல, அது வந்து அவருக்கு வந்து இயல்பாகவே நடக்கிறது. சரி, அப்படி என்றால் சில மனிதர்கள் வந்து பணக்காரராகவே பிறந்து பணக்காரராகவே வாழ்ந்து எந்த கஷ்டங்களையும் அனுபவிக்காமல் மரணிப்பதற்கும், சிலர் வந்து ஏழை சமூகத்தில் வாழ்ந்து, அதாவது வாழ்நாள் முழுக்க சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு மரணத்தை தழுவுவதும் வந்து ஏன் நடக்கிறது? இப்போ சிலர் வந்து வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படுகிறார்கள், சிலர் வந்து வாழ்நாள் முழுக்க பணக்காரர்களாகவே இருக்கிறார்கள். இன்ஃபேக்ட் வந்து கம்யூனிஸ்டுகள், மார்க்சியர்கள் வந்து இந்த சமூகத்தை அதற்கு குறையாக சொன்னாலும், அதாவது மனிதன் பிறந்து வளரக்கூடிய, அதாவது மனிதன் வளர்ந்து அதாவது இயங்கக்கூடிய சூழல்ல தான் நீங்க சமூகத்தை குறை சொல்ல முடியும். ஏனென்றால் மனிதன் வந்து செயல்பாடற்று இருந்து விட்டதன் விளைவாகத்தான் அவனுக்கு நடக்கிற கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் நடக்குது. நீங்க வந்து அப்பொழுது சமூகத்தை குற்றம் சாட்டலாம். ஆனால் ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே ஏழை சமூகத்தில் பிறக்கிறான், இன்னொரு மனிதன் பிறக்கும் பொழுதே வந்து பணக்கார சமூகத்தில் பிறக்கிறான், அல்லது அதாவது முன்னேற்றம் அடைந்த சோக்கால் இந்த உலகாயுத மதிப்பீட்டின் அடிப்படையில் முன்னேற்றம் அடைந்த நாகரிக பண்பாட்டு வட்டத்துக்குள் பிறக்கிறான். இன்னொரு மனிதன் அப்படி பிறக்கவில்லை என்றால் அவனுடைய பிறப்புக்கு அவன் வந்து பொறுப்பேற்க முடியாது. அவனுடைய பிறப்பு அவனுடைய விருப்பு வெறுப்பின் அடிப்படையில், அவனுடைய சுதந்திரத்தின் அடிப்படையில், சுய தெரிவின் அடிப்படையில் நிகழ்வதில்லை. அப்படி என்றால் ஏன் இப்படி நடக்கின்றன? சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான மனிதர்களுடைய வாழ்வு சம்பந்தப்பட்ட, இருப்பு சம்பந்தப்பட்ட, கடந்த காலம் சம்பந்தப்பட்ட, எதிர்காலம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்கு இந்த கம்யூனிச நாத்திக பொருள் முதல்வாத சித்தாந்தத்திடம் பதில்கள் இல்லை. நான் வந்து வெகு சில கேள்விகளைத்தான் கேட்டிருக்கிறேன். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கின்றன. பதில் இல்லாத தட்டையாக இவர்கள் கடந்து செல்லக்கூடிய அல்லது இயற்கை மேல் குற்றம் சுமத்தி இயற்கையையே பதிலாக தரக்கூடிய, இயற்கை அப்படிங்கிற ஒற்றை வார்த்தையை பதிலாக தரக்கூடிய பல கேள்விகள் இருக்கின்றன. நான் சில கேள்விகளை தான் கேட்டிருக்கிறேன். ஸோ இப்படி கேள்விகளுக்கு பதில் இல்லாத ஒரு மூட நம்பிக்கையின் சமூகம், ஒரு மூட நம்பிக்கையின் சித்தாந்தம், அதாவது மூட நம்பிக்கையை சூப்பர்ஸ்டிஷனை அடிப்படையாக கொண்டு மேலெழும்பி இருக்கக்கூடிய, அதனுடைய அஸ்திவாரத்தில் மேலெழும்பி இருக்கக்கூடிய மனிதனுடைய அடிப்படை இன்றியமையாத கேள்விகளுக்கே பதில் தெரியாத ஒரு சித்தாந்தம் எப்படி மனிதர்களை வழி நடத்தக்கூடிய, அதாவது மனிதர்களை அவர்களுடைய சமூக அரசியல் பொருளாதார வாழ்வில் வழி நடத்தக்கூடிய, எல்லாவற்றுக்கும் மேல் அவர்களுடைய ஆன்மீக வாழ்வில் மன நிம்மதி அப்படிங்கிறதே ஆன்மீகத்துல தான் இருக்குது. அப்ப ஆன்மீக வாழ்வில் அதனுடன் சேர்த்து சமூக அரசியல் பொருளாதார வாழ்வில் வழி நடத்தக்கூடிய சித்தாந்தமாக எப்படி இந்த மூட நம்பிக்கையின் சித்தாந்தம் இருக்கும்? சோ கம்யூனிச மார்க்சிய சித்தாந்தம் வந்து இந்த மூட நம்பிக்கையின் சித்தாந்தமாக இருக்கிறது. இந்த சித்தாந்தத்தால் வழி நடத்தப்படக்கூடிய சமூகம் வந்து ஜாகிலிய சமூகமாகும். இன்னும் பல ஜாகிலிய சமூகங்கள்ல வெவ்வேறு சமூகங்களும் இருக்கின்றன. நம்ம முதல்ல வந்து கம்யூனிச சித்தாந்தத்தை, மார்க்சிய சித்தாந்தத்தை பற்றி பார்த்து கொண்டிருப்பதால் நம்ம வந்து அதை பற்றி மட்டுமே வந்து குறிப்பா பேசுறோம், சரிங்களா? சோ அப்ப இந்த மூட நம்பிக்கையின் அஸ்திவாரத்தில், மூட நம்பிக்கையின் அடித்தளத்தில் மேலெழும்பி இருக்கக்கூடிய இந்த சித்தாந்தத்தால் வழிநடத்தப்படக்கூடிய சமூகம் வந்து ஜாகிலிய சமூகமாகும், சரிங்களா? சோ அப்ப இந்த சித்தாந்தத்தால் வழிநடத்தப்படக்கூடிய கம்யூனிச சமூகம் வந்து இறைவனுடைய இருப்பை வந்து ஒரே அடியா மறுக்குது, சரிங்களா? இங்குள்ள செயல்கள் அனைத்துமே வந்து இயற்கை என்பதன் பக்கம் திருப்பப்படுகின்றன. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க நடக்கக்கூடிய எல்லா செயல்களுமே வந்து இது இயற்கையின் வெளிப்பாடு, இயற்கையா இப்படித்தான் நடக்கும், இயற்கையா இப்படித்தான் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து மனிதன் வந்து மிருகத்திலிருந்து பரிணமித்து வந்திருக்கிறான் அப்படிங்கிற இவர்களுடைய கோட்பாட்டின் அடிப்படையில மனிதர்கள் வந்து என்ன வேணும் கட்டுமீறி பாலியல், தன்னுடைய பாலியல் வேட்கையை, தன்னுடைய உணவு சம்பந்தப்பட்ட வேட்கையை, தன்னுடைய இதர வேட்கைகளை, தன்னுடைய இதர விருப்புகளை கட்டற்ற ரீதியில் ஆற்றிக்கொள்ளலாம், திருப்திப்படுத்திக் கொள்ளலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், அதற்கு அதாவது கட்டுப்பாடுகள் இல்லை, வரம்புகள் இல்லை என்று அவிழ்த்து விடப்பட்ட மிருகமாக மாறுகிறான். அதாவது மனித வடிவத்தில் இருக்கக்கூடிய மிருகமாகவே இந்த சமூகத்தில் மாறுகிறான். எந்த விதமான வரம்போ கட்டுப்பாடோ வரையறையோ இந்த சமூகத்தில் மனிதர்களுக்கு இருப்பதில்லை. ஏனென்றால் இந்த சமூகத்தில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்மீக வழிகாட்டல்களோ, அதாவது ஸ்பிரிச்சுவல், அதாவது உளவியல் மனோவியல் நோய்க்கான ஆன்மீக தீர்வுகளோ, அதாவது இறைவன் அப்படிங்கிற எல்லாவற்றுக்கும் மேல் இறைவன் அப்படிங்கிற ஒரு மேற்பார்வையாளர், சூப்பர்வைசரோ, இறைவனுடைய சூப்பர்விஷனின் கீழே, சர்வைலன்ஸின் கீழே, அவனுடைய கண்காணிப்பின் கீழே நாம இருக்கிறோம் அப்படிங்கிற அச்ச உணர்வோ, அல்லது அவனால் வழி நடத்தப்படக்கூடிய அவனுடைய கட்டளைகளோ, ஏவல் விளக்கல்களோ, வழிகாட்டல்களோ, இது செய்யணும் இதை செய்யக்கூடாது என்ற எந்த விதமான வழிகாட்டல்களும் இல்லாத இந்த சமூகம் வந்து தன்னுடைய செயல்கள் அனைத்தையும் இயற்கையின் பக்கம் திருப்பி விடுகின்றன. சரிங்களா? அப்போ First of all at the outset to begin with, சமூக அரசியல் பொருளாதார வாழ்க்கையில் மனிதர்களுக்கான வழிகாட்டல்களை வந்து இந்த சமூகத்தால் வந்து பொருத்தமான ரீதியில் வந்து வழங்க முடியாது அப்படிங்கிறதுக்கு எல்லாமே முன்னாடி மனிதர்களுடைய உளவியல் ரீதியான மனோவியல் ரீதியான அந்த தளத்திலேயே இந்த சித்தாந்தம் வந்து தோல்வியை தழுவி விடுகிறது. ஏனென்றால் மனிதனுக்கு அடிப்படையில் தேவை மன நிம்மதி, அடிப்படையில் தேவை தன்னுடைய மனோவியல் ரீதியான உளவியல் ரீதியான நோய்களுக்கான தீர்வுகள், சரிங்களா? அப்ப அந்த தீர்வையே கொடுக்க முடியாத அடிப்படையில இந்த சித்தாந்தம் வந்து அடிவாங்கி விட்டது, சரிங்களா? இப்ப மனநோய், அப்போ இந்த சித்தாந்தத்தின் கட்டற்ற இந்த வேட்கை, பாலியல் வேட்கை, உணவு மீதான வேட்கை, இதர மனிதர்களினுடைய களிப்புகள், என்ஜாய்மெண்ட்ஸ், என்டர்டெயின்மெண்ட், கேளிக்கைகள் ரீதியான கேளிக்கைகள் மீதான கட்டற்ற ஈர்ப்பு, அதை கட்டற்ற ரீதியில் செயல்படுத்த தூண்டும் இந்த சித்தாந்தத்தால் மனிதன் உளவியல் ரீதியான ஒரு வகையான மனோவியல் ரீதியான அடிமைத்தனத்துக்குள் உள்நுழைகிறான். அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறான். அதிலிருந்து மனிதனை மீட்டெடுத்து அவனுக்கு மன நிம்மதியையும், அதாவது உள்ளார்ந்த அமைதியையும், இன்டர்னல் பீஸையும், உளவியல் ரீதியான மனோவியல் ரீதியான நோய்க்கான தீர்வையும் கொடுப்பதிலேயே இந்த சித்தாந்தம் வந்து அடிப்படையில் அடிவாங்கி விடுகிறது. ஸோ அப்போ இந்த சித்தாந்தத்தினால தனி மனிதர்களுடைய உளவியல் ரீதியான மனோவியல் ரீதியான அந்த ஒரு பேலன்ஸ், இன்டர்னல் பீஸ், அதாவது சமநிலை, உள்ளார்ந்த அமைதி இல்லாமல் போய் அவன் தன்னளவில் வந்து நிம்மதியற்று தவிக்கிறான். அதற்கப்பால் இந்த சித்தாந்தத்தால் வந்து குடும்ப வாழ்க்கை வந்து சீரழிகிறது. குடும்ப வாழ்க்கையில் வந்து ஒரு வரையறைகளும் வரம்புகளும் கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படுவதில்லை. ஸோ அதற்கு வெளியில வந்தா சமூக அரசியல் பொருளாதார இராணுவ நிர்வாகம் சார்ந்த தளங்களில் இந்த சமூகம் அதாவது இந்த சித்தாந்தம் வந்து ஒரு உன்னதமான மகோன்னதமான பெருமதிமிக்க ஒரு சமூகத்தை இந்த சித்தாந்தத்தால் கட்டமைக்க முடியுமா என்றால் அதுவும் இல்லை, சரிங்களா? ஏனென்றால் இங்குள்ள செயல்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கம்யூனிச சமூகத்தினுடைய செயல்கள் அனைத்தும் இயற்கை அப்படிங்கிறதன் பக்கம் வந்து திருப்பப்படுகின்றன, சரிங்களா? மனித வாழ்க்கையில வந்து வரலாறு, அதாவது வரலாற்றில் நிகழும் ஒவ்வொன்றுக்கும் வந்து பொருளாதாரம் தான் அடிப்படை காரணம் அப்படின்னு இந்த சமூகம் கூறுது. அதாவது வரலாற்றுல ஹியூமன் ஹிஸ்டரியில வந்து நிகழ்ந்த ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்னணியில அடிப்படையா இருக்கக்கூடியது பொருளாதாரம் தான் அப்படின்னு வந்து இந்த சித்தாந்தம் வந்து கூறுது, சரிங்களா? சோ இந்த சித்தாந்தத்தால் வழிநடத்தப்படக்கூடிய சமூகம் வந்து ஜாஹிலிய சமூகமாகும். இரண்டாவது, இந்த சமூகம் வந்து கீழ்ப்படிதலை வந்து தங்களுடைய கட்சிக்கு தான் வழங்குகிறதே தவிர அதிகாரம் செலுத்தக்கூடிய உரிமை வந்து இந்த சமூகத்துல வந்து அதனுடைய தலைமைக்கு தான் இருக்குதே தவிர அதிகாரம் செலுத்தும் உரிமையோ கீழ்ப்படிதலோ வந்து அல்லாஹ்வுக்கு உரித்தானதல்ல இந்த சமூகத்துல, சரிங்களா? இந்த சமூகத்துல, கம்யூனிஸ்ட் சமூகத்துல. சோ இதனுடைய நீட்சியா என்ன ஆகுது அப்படின்னா, கீழ்ப்படிதல் வந்து அல்லாஹ்வுக்கு இல்லாம தங்களுடைய கட்சிக்கு, கட்சி தலைமைக்கு கீழ்ப்படிவதன் மூலமாகவும், அதுபோல் அதிகாரம் செலுத்தும் உரிமையை வந்து கட்சி தலைமைக்கு வழங்கியதன் மூலமாகவும், இந்த கண்ணோட்டம் மற்றும் அமைப்பின் அடிப்படையில வந்து மனிதனுடைய தனித்தன்மைகள் புரியுதுங்களா? தனித்தன்மைகள் வந்து சிதைக்கப்படுகின்றன. சரிங்களா? மனிதன் வந்து வெறுமனே விலங்கியல் தேவைகளை, அதாவது அனிமல் இன்ஸ்டிங்ஸை மட்டுமே கொண்டவன் அப்படின்னு சொல்லி அவனை வந்து விலங்கிலிருந்து வேறுபடுத்தும் ஆன்மாவின் தேவைகளை விட்டும் இந்த சமூகம் வந்து அகற்றுது. சரிங்களா? அதாவது வெறுமனே விலங்கியல் தேவைன்னா நம்ம என்ன சொல்றோம்னா உணவு, நீர், ஆடை, இருப்பிடம், செக்ஸ், இது மட்டும் மனிதனுக்கு போதும். அதாவது ஃபுட்டு, வாட்டர், அவனுடைய ட்ரெஸ்ஸு, அதாவது அவன் அணியக்கூடிய ஆடைகள், அவன் தங்கக்கூடிய இடம், அவனுக்கு தேவையான அந்த பாலியல் வேட்கை, ஸோ இது மட்டும் மனிதர்களுக்கு போதும் அப்படின்னு மனிதர்களை இந்த குறுகிய உலகம் சார்ந்த பொருள் முதல்வாத வரம்புக்குள் சுருக்குகிறது. சரிங்களா? சோ அந்த மனிதனுக்கு கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை உள்வாங்கி அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் வழிநடத்தப்படக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த மனிதன் வந்து அல்லாஹ்வுடைய விஷயத்துல அவன் கொண்டு அந்த மனிதன் கொண்டிருக்க வேண்டிய கண்ணோட்டம், அவனுடைய தெரிவு செய்யக்கூடிய சுதந்திரம், அவன் வந்து வெளிப்படுத்தக்கூடிய சுதந்திரம், அவனுடைய தனி உரிமை, தனி உடைமை என ஒவ்வொன்றையும் வந்து இந்த சமூகம் வந்து நசுக்குது. சரிங்களா? நான் வந்து அவனுடைய தனி உரிமை அப்படின்னு சொல்றது வந்து எதை சொல்றேன் அப்படின்னா, அவனுடைய தனிப்பட்ட சொத்துக்கள், அவன் எந்தெந்த வேலையை தெரிவு செய்ய வேண்டும் என்பதுல வந்து வெளிப்படுது. ஸோ இதுதான் வந்து தனி உரிமை, தனி உடைமை அப்படின்னு சொல்றேன். ஏன்னா இஸ்லாத்தை பொறுத்தவரை இஸ்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக தனி உடைமையை தடை செய்யவில்லை, தனி உடைமைக்கு எதிரானதல்ல. தனி உடைமைக்கு எதிராக செல்வது மனித இயல்புக்கு எதிராக செல்வதாகும். அதை தான் கம்யூனிசம் செய்து. மனித இயல்புக்கு, மனித சாய்வுக்கு இயல்பாக வெளிப்படக்கூடிய மனிதர்களுடைய அந்த தேவைக்கு எதிரான திசையில் பயணிக்குது. எதிரான திசையில் பயணித்து அவனுடைய தனி உரிமையை தனிப்பட்ட ரீதியில் அவனுடைய சொத்துக்கள் சார்ந்து, அவனுடைய வேலை சார்ந்து அவன் தெரிவு செய்யக்கூடிய சுதந்திரத்தை வந்து அது ஒடுக்குது. சரிங்களா? மாறாக இஸ்லாம் வந்து என்ன செய்யுது அப்படின்னா, அந்த தனி உடைமையிலேயே அந்த தனி உடைமையை, தனி உரிமையை அவன் எப்படி பயன்படுத்த வேண்டும், தனி உடைமையை அவன் வந்து எந்தெந்த வழிமுறைகளில் எப்படியெல்லாம் செலவழிக்க வேண்டும், எப்படியெல்லாம் அதை இறைவனுடைய பாதையில் பயன்படுத்த வேண்டும் என்று வழிகாட்டல் வழங்குகிறது. சரிங்களா? அதுதான் மனித இயல்புக்கு நெருக்கமானது. மாறாக ஒட்டுமொத்தமாக ஒரு விஷயத்தை வந்து முடக்குவது வந்து மனித இயல்புக்கு புறம்பானது. இதுதான் கம்யூனிஸ்ட் சித்தாந்தமும் அந்த சித்தாந்தத்தால் வழிநடத்தப்படக்கூடிய சமூகமும் செய்கிறது. சரிங்களா? அதாவது சுருக்கமா வேறு வார்த்தையில் சொல்வதென்றால், மனிதனை வந்து விலங்கிலிருந்தும் இயந்திரத்திலிருந்தும் வேறுபடுத்தும் அவனுடைய மனிதனுடைய சுயத்தை வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சிதைக்கிறது. புரியுதுங்களா? அதாவது அனிமல்ஸிலிருந்தும் மிஷின்ல இருந்தும், அதாவது இயந்திரத்திலிருந்தும் விலங்கிலிருந்தும் மனிதனை வேறுபடுத்தும் விஷயம் அவனுடைய சுயம். அவனுடைய சுயம் சார்ந்த வழிகாட்டல்களை, அவனுடைய சுயத்தை அவன் எப்படி கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி மெருகூட்ட வேண்டும், மேம்படுத்த வேண்டும், பட்டை தீட்ட வேண்டும், புடம்போட வேண்டும் என்பதற்கான வழிகாட்டல்கள் வந்து இஸ்லாத்தில் நிரம்பி இருக்கின்றன. அந்த சுயத்தை வந்து கம்யூனிசம் வந்து சிதைக்கிறது தன்னுடைய சமூக அரசியல் பொருளாதார ரீதியான வழிகாட்டல் மூலமாகவும், அதுபோல் மனித தனி மனித குடும்பம் சார்ந்த அந்த வட்டத்துக்கு உட்பட்டு அதற்கு அந்த சித்தாந்தத்திடம் எந்த வழிகாட்டல்களும் ஏவல் விளக்கல்களும் கட்டளைகளும் இல்லை என்கிற ரீதியிலும் அவனுடைய சுயத்தை வந்து அந்த சித்தாந்தம் வந்து சிதைக்கிறது. அந்த சித்தாந்தத்தால் வழிநடத்தப்படக்கூடிய சமூகமும் வந்து சிதைக்கிறது. சரிங்களா? சோ அப்போ கம்யூனிச சித்தாந்தமும் கம்யூனிச கண்ணோட்டமும் அதனால் வழிநடத்தப்படக்கூடிய கம்யூனிச சமூக அமைப்பும் ஒன்றுதான். சரிங்களா? அது வந்து மனிதனை ஒரு விலங்காக, ஒரு இயந்திரமாக, மெஷினாக வந்து மாற்றிவிடுகிறது. சரிங்களா? இதுல கம்யூனிச மார்க்சிய சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்கள் அந்த சித்தாந்தத்தை ஒரு உன்னத சித்தாந்தமாக ஏற்று, அதாவது அதன்படி நடப்பவர்கள், அதனை செயல்படுத்துபவர்கள் வந்து அவர்களாகவே ஒழுக்கமாக, அவர்களாகவே ஒரு வரையறையை விதித்துக் கொண்டு தங்களுடைய மனசாட்சியின்படி நேர்மையாக, அதாவது அந்தரங்கத்தில் நேர்மையாக ஒழுக்கமாக நடந்து கொண்டால்தான் சரி. மாறாக அந்தரங்கத்தில் அவர்களை கட்டுக்குள் வைக்கக்கூடிய, கட்டுப்படுத்தக்கூடிய, அவர்களை செறிவூட்டக்கூடிய, அவர்களை மேம்படுத்தக்கூடிய, அவர்களுடைய வேட்கைகளுக்கு சரியான வடிகால்களை வழங்கக்கூடிய எந்த வழிகாட்டல்களும் இந்த சித்தாந்தத்தில் இல்லை. சரிங்களா? சோ அப்போ கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் out and out it's a Jahilian ideology, it's a Jahilian society, ஜாஹிலிய சமூகம். ஆனா இப்ப என்னன்னா வந்து ஒரு ஜாஹிலிய சமூகம் இருக்குது, இஸ்லாமிய சமூகம் இருக்குது. ஆனா அந்த ஜாஹிலிய சமூகத்தில் நாம் வந்து எடுக்கக்கூடாத விஷயங்கள் என்று முற்றாக எதுவும் இல்லை. சரிங்களா? புறந்தள்ள வேண்டிய விஷயம் என்று முற்றாக எதுவும் இல்லை. சரிங்களா? அந்த அதாவது ஜாஹிலிய சமூகத்தில் இருக்கக்கூடிய சில கூறுகள் அல்லது பல கூறுகள் இஸ்லாமிய சமூகத்தில் வந்து ஏற்கனவே இருந்தது, அல்லது இஸ்லாமிய சமூகம் அதை அக்னாலெட்ஜ் பண்ணுது, அங்கீகரிக்குது, அதை ஏற்றுக்கொள்ளுது, அல்லது இஸ்லாமிய சமூகத்திலும் அது ஒரு அங்கமாக இருக்கிறது, இருந்தது. ஆனால் அதை நாம் செயல்படுத்தவில்லை என்றால் அந்த சில கூறுகளை நம்ம வந்து அந்த ஜாஹிலிய சித்தாந்தத்திலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். அது அந்த கூறுகள் அந்த ஜாஹிலிய சமூகத்தில் சித்தாந்தத்தில் இருக்கிறது என்பதற்காக அல்ல, மாறாக அவை இஸ்லாமிய சித்தாந்தத்தோடும் இஸ்லாமிய சித்தாந்தத்தின் வழிகாட்டல்களோடும் ஒன்றி போகிறது, ஒத்துப்போகிறது. அதை வந்து இஸ்லாமிய சமூகம் வந்து அக்னாலெட்ஜ் பண்ணுது என்பதற்காக. சரிங்களா? சோ அப்போ நம்ம தொடர்ந்து பேசுவோம் இஸ்லாமிய சமூகமும் ஜாஹிலிய சமூகங்களும். இந்த கேள்விக்கான பதில் வந்து இன்னும் நிறைவடையல. அதாவது ஜாஹிலிய சமூகங்கள் வந்து இன்னும் நிறைய இருக்கின்றன நம்மளுடைய சமகாலத்தில். நாம் தொடர்ந்து பேசுவோம். என்னோடு இணைந்திருங்கள். நான் Sammil. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் லோட்டுமாக.